ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருகை என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று தவக்காலத்தின் 5ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் விளக்கங்களை, சிந்தனையை, படிப்பினையை நாம் பார்க்கலாம். இன்றைய ஞாயிறுக்குரிய வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூல் 43ஆம் அதிகாரம் 16 முதல் 21 முடிய உள்ள வசனங்கள். அதில் குறிப்பாக ஒரே ஒரு வசனத்தை நாம் இந்நாளில் உள்ளத்தில் இருத்துவது நல்லது. முன்பு இருந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால முயற்சி பற்றி சிந்திக்காதீர்கள், இதோ புதுச்செயல் ஒன்றை நான் செய்கிறேன். ஏசாயா 43 18 19 ஆகிய வசனங்கள். இந்த வசனம் நமக்கு இன்றைய நற்செய்தியோடு தொடர்புடைய ஒன்றாக நமக்கு தரப்படுகிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்துதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 8 முதல் 14 முடிய உள்ள வசனங்கள். இந்த வசனம் ஒவ்வொன்றிலும் நாம் இருந்து ஒரு நீண்ட மறையுரை ஆற்ற முடியும். ஆனாலும் வசனம் 13 14 நாம் உள்ளத்தில் இருத்துவது நல்லது. அது என்ன சொல்லுகிறது? கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்கொண்டு பரிசு பெற வேண்டிய இலக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுகிறேன். ஆகவே கடந்ததை மறந்து விடுங்கள், பரிசு பெற வேண்டிய இலக்கை மனக்கண் முன் நிறுத்துங்கள், தொடர்ந்து வாழ்க்கை பயணத்திலே ஓடுங்கள், இடையில் நீங்கள் முடங்கி விடாதீர்கள். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், ஆண்டவர் நம்முடன் பயணிக்கிறார், உடன் வருகிறார் என்று பவுல் சொல்லுகிறார். அந்த கிறிஸ்துவை இன்னும் அறிதல் வேண்டும். அந்த கிறிஸ்துவை இன்னும் அறிய துன்பங்கள் வழியாக நாம் ஆண்டவருடைய வழியில் நடத்தல் வேண்டும் என்று அவர் அதை அழகாக குறிப்பிடுகிறார். அதில் நிறைய கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனாலும் இன்றைய நற்செய்தியை நாம் ஆழமாக பார்க்கும் பொருட்டு இந்த கருத்தினை மாத்திரம் உள்ளத்தில் இருத்திக் கொள்வோம். இன்றைய நற்செய்திக்கு நாம் வருகிறோம். இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 1 முதல் 11 முடிய உள்ள வசனங்கள். இந்த 1 முதல் 11 முடிய உள்ள வசனங்களை நாம் பார்க்கிற பொழுது அதற்கு முந்திய வசனம், அதாவது 7ஆம் அதிகாரம் 53 இருந்தே இந்த பகுதியை ஒரு பகுதியாக பார்க்கிறார்கள். நீங்கள் திருவிவிலியத்தை புரட்டுவீர்களே என்றால் அடைப்பு குறிக்குள் இந்த பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. அடைப்பு குறிக்குள் இந்த உள்ள இவ்வசனங்கள் பல முக்கிய கையெழுத்து படிகளில் காணப்படவில்லை.
என்கிற குறிப்பு அடிக்குறிப்பில் இருக்கிறது. இதுதான் இந்த பகுதி ஏற்படுத்துகிற ஒரு நெருடல் அல்லது இடரல் என்று சொல்லலாம். இது விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை பற்றி நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. ஒட்டுமொத்தமாக இயேசுவினுடைய பணி வாழ்வில் மிக முக்கியமான ஒரு தருணமாக இது அமைகிறது. இங்கே இயேசுவினுடைய இரக்கம், இயேசுவினுடைய நீதி, வெளிவேடத்தை தோலுரித்து காட்டுகிற ஒரு பண்பு ஆகியவற்றை நாம் இங்கே பார்க்கலாம். இந்த பகுதி உண்மையிலேயே தொடக்க கால திருச்சபையில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றா இல்லையா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஆகவே இந்த பகுதியை குறித்து நிறைய ஆய்வுகள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய பேராசிரியர் ரோமையில் The Death of the Messiah எனப்படுகிற தலைப்பில் பாடம் நடத்தி கொண்டிருந்த பொழுது விவிலிய மேதை அருட்தந்தை ரைமண்ட் பிரவுன் அவர்களுடைய வகுப்பிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அவர் யோவான் நற்செய்திக்கு மிக அற்புதமான விளக்கத்தை நமக்கு எழுதி தந்திருக்கிறார், விளக்க உரை தந்திருக்கிறார். அவருடைய விளக்க உரையிலும் இது குறித்து அவர் நிறையவே பேசுகிறார். ஆகவே அவர் இரண்டு காரணங்களை கோடிட்டு காட்டுகிறார். முதலாவதாக இங்கே பயன்படுத்தப்படுகிற வார்த்தைகள், சொல்லாடல்கள், இங்கே பயன்படுத்தப்படுகின்ற வினை சொற்கள், இந்த இடத்தில் அமைந்திருக்கிற இலக்கணம், இவற்றை பார்க்கிற பொழுது இது யோவான் நற்செய்தியோடு பொருந்தி போகவில்லை என்பதனை அவர் தெளிவாக நிரூபிக்கிறார். எடுத்துக்காட்டாக 7ஆம் அதிகாரம் வசனம் 53, அவர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு சென்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சொல்லாடல் யோவான் நற்செய்தியில் எங்கும் வரவில்லை, மாறாக லூக்கா நற்செய்தியில் வருகிறது. அடுத்து இயேசு ஒலிவ மலைக்கு சென்றார். யோவான் நற்செய்தியில இங்கேதான் முதல் முறையாக அது வருகிறது. மற்ற நற்செய்தி நூல்களில் குறிப்பாக லூக்காவில் இயேசுனுடைய பாடுகளின் பொழுது அவர் ஒலிவ மலைக்கு செல்வது அங்கே நமக்கு குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து அங்கு மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் இணைந்து வந்தார்கள். இப்ப இந்த கூற்று யோவான் நற்செய்தியில் இந்த ஒரே ஒரு இடத்தில் தான் இடம்பெறுகிறது, வேறு எங்கேயுமே இந்த வார்த்தை கிடையாது. இங்கு யூதர்கள் என்கிற பொதுவான ஒரு எதிரிகள் இங்கே சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் இந்த இடத்திலே இந்த மறைநூல் அறிஞர், பரிசேயர் இப்படிப்பட்ட சொல்லாடல்கள் லூக்கா நற்செய்திக்கு மாத்திரமே உரித்தானவை. ஆகவே இங்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒட்டுமொத்த கருத்தையும் நாம் எடுத்துக்கொள்வோமே என்றால் இது யோவான் நற்செய்தியை சார்ந்தது அல்ல. பின் ஏன் இது எவ்வாறு யோவான் நற்செய்தியில் இடம்பெற்றது என்று கேட்பதற்கு 7ஆம் அதிகாரத்திலிருந்தும் 8ஆம் அதிகாரத்திலிருந்தும் இரண்டு வசனங்களை மேற்கோள் காட்டுகிறார்கள். 7ஆம் அதிகாரத்திலே இயேசு என் மீது உங்களால் குற்றம் சுமத்த முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். 8ஆம் அதிகாரத்திலே அவர் அதை ஏறக்குறைய அதை போன்ற ஒரு கேள்வியை அவர் முன்வைக்கிறார். ஆகவே இயேசுனுடைய இந்த ஒரு கூற்றுக்கு அழகு சேர்ப்பது போல இந்த பகுதி அமைந்திருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். தொடக்க கால திருச்சபையினுடைய பழைய சுவடிகளில், கையெழுத்து பிரதிகளில் இது இடம் பெறவில்லை. காலத்தால் பிந்திய இது இடம் பெற்றிருக்கிறது. திருச்சபையுடைய வரலாற்றை புரட்டி பார்க்கிற பொழுது புனிதர்களான அகுஸ்தினார், அம்ப்ரோசியார், பிறகு அவர்களை தொடர்ந்து ஒருவேளை அவர்களுடைய வலியுறுத்தலினால் புனித ஜெரோம் தான் உருவாக்கிய எழுதிய செப்துவாஜிந்த், மன்னிக்கவும், தான் உருவாக்கிய வல்கேட் உல்காத்தா எனப்படுகிற அந்த லத்தீன் திருவிவிலியத்திலும் இந்த பகுதியை யோவான் நற்செய்திக்கு உரிய பகுதி என்று அவர் வைத்து விட்டார். ஆகவே கத்தோலிக்க திருச்சபையினர் இது தூய ஆவி நமக்கு தந்த திருவிவிலியம் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். புனித ஜெரோமுடைய எழுத்தில் இருந்த காரணத்தினால் புராட்டஸ்டன்ஸும் இதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய பைபிளில் இந்த பகுதி இடம் பெற்றிருக்கிறது. ஆனாலும் சில ஆர்மீனிய, சில கிரேக்க சபைகளின் பைபிளிலே இந்த பகுதியானது கிடையாது. அது இருக்கிறதோ இல்லையோ, இந்த பகுதியை தனியாக படிக்கிற பொழுது நிச்சயமாக இது இயேசுவின் வாழ்வில் நடந்த ஒன்று, இயேசுவோடு தொடர்புடைய ஒன்று, இது இயேசுவினுடைய மாண்பை எடுத்துச் சொல்லுகிற ஒன்று என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏறக்குறைய இதை போன்ற நெருக்கடிகளை இயேசு சந்தித்திருக்கிறார். மார்க் நற்செய்தி 12ஆம் அதிகாரத்திலே செசாருக்கு வரி கொடுப்பது முறையா என்று இயேசுவை சிக்கலில் மாட்டிவிட அவர்கள் நினைப்பார்கள். அடுத்து மார்க் நற்செய்தி 10ஆம் அதிகாரத்திலே கணவன் தன் மனைவியை மணவிலக்கு செய்வது முறையா என்று அவரை சிக்கலில் மாட்டுவார்கள். இவ்வாறு இயேசுவை சிக்கலில் மாட்டுவது போன்ற ஒரு நெருடல் இந்த பகுதியிலே ஒரு பிளாட்டாக வைக்கப்பட்டு இந்த கதையானது நமக்கு மிக அழகாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் இயேசுவினுடைய ஒட்டுமொத்த போதனை, இயேசுனுடைய இரக்கம், இயேசுனுடைய மன்னிப்பு, இயேசுனுடைய சட்டத்தை நியாயப்பிரமாணத்தை பற்றிய ஒரு புதிய பார்வை இந்த கதையிலும் இந்த நிகழ்விலும் இழைந்தோடுவதனை நாம் தவிர்க்க இயலாது. இந்த பகுதியை நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால் யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரத்திலே 7ஆம் அதிகாரத்திலே கூடார திருவிழாவின் பின்னணியில் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. யூதர்கள் பிறருக்கு மரண தண்டனை விதிக்கின்ற அந்த ஒரு சட்டத்தினை ரோமையர்கள் அவர்களுக்கு கொடுக்கவில்லை. கிபி 30ஆம் ஆண்டிலே அது அவர்கள் பிடுங்கப்பட்டது. இனி மரண தண்டனை யார் கொடுக்க முடியும்? ரோமையர்கள் மட்டுமே கொடுக்க முடியும் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. இப்ப இந்த கருத்து யோவான் நற்செய்தியில் மாத்திரம் மிக அழகாக வலியுறுத்தப்படுகிறது. பிலாத்துக்கு முன்னால இயேசு போய் நிற்கிறார். மக்கள் வந்து அவரை கொல்லும் கொல்லும் என்று கேட்கிறார்கள். ஆகவே யோவான் நற்செய்தியில் இந்த பகுதி அதற்கு இணைந்து செல்லுகிறது. ஆகவே அவளை கல்லால் எறிந்து கொல்லும்படியாக இயேசுவிடத்திலே வந்து இந்த பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் கேட்பதனை நாம் பார்க்கலாம். இயேசு இங்கே ஒரு சிக்கலில் மாட்டி வைக்க அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அது என்ன சிக்கல்? இயேசு வந்து சரி கல்லால் எறியுங்கள் என்று அவர் சொல்லிவிட்டால் ரோமையருடைய சட்டத்தை மீறி விடுகிறார். ஆகவே இயேசு வந்து ரோமை அரசுக்கு எதிராக இருக்கிறார். மேலும் இயேசு இரக்கத்தையும் மன்னிப்பையும் அவர் பல உவமைகள் வாயிலாக சொற்பொழிவுகள் வாயிலாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருடைய அடிப்படை தத்துவம், அணுகுமுறை, வாழ்வின் யதார்த்தங்களுக்கு, போதனைகளுக்கு எதிராக இது அமைந்துவிடும். சரி, நீங்கள் அவளை கொல்ல வேண்டாம் என்று இயேசு சொல்லிவிடுவாரே என்றால் அவர் மோசே தந்த சட்டத்தை மீறி யூதர்களுக்கு எதிரியாக துரோகியாக மாறி போய் விடுவார். எப்படியாகிலும் இந்த ஒரு பிரச்சனையை வைத்துக்கொண்டு இயேசுவை சிக்க வைத்து விட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரு பிளாட்டாக இங்கே இருப்பது நமக்கு சொல்லப்படுகிறது. இங்கே விபச்சாரத்தில் ஒரு பெண் பிடிபடுகிறார் என்கிற ஒரு சிந்தனை நமக்கு முதலாவதாக சொல்லப்படுகிறது. பழைய ஏற்பாட்டில் பல இடங்களில் நாம் இதை குறித்து தெளிவான போதனைகளை நாம் பார்க்கிறோம். எடுத்துக்காட்டாக லேவியர் 20:10, இணைச்சட்டம் 22:13, 14 ஆகிய இடங்களிலே விபச்சாரத்தில் ஈடுபட்டோர் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும் என்பது சட்டம். இந்த சட்டத்தை பிற்காலத்தில் கொஞ்சம் தளர்த்தி யூதராபிகள் சாட்டையால் அடிக்கலாம் என்றெல்லாம் அவர்கள் மாற்றிக்கொண்டார்கள். மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 27, 28 ஆண்டவர் விபச்சாரத்தை குறித்து தெளிவான போதனையை தந்து விடுகிறார். ஒரு பெண்ணை இச்சையோடு நோக்கும் எவரும் தம் உள்ளத்தால் ஏற்கனவே அவரோடு விபச்சாரம் செய்தாயிற்று என்று அவர் சொல்கிறார். ஆகவே இங்கே பாவத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டிருக்கிற இந்த பெண்ணுக்கு தீர்ப்பு வேண்டும். என்ன தீர்ப்பு? அவள் கொல்லப்பட வேண்டும் என்று இவர்கள் அவரை கட்டாயப்படுத்துகிறார்கள், நெருக்குகிறார்கள். இயேசு பாவிகளின் நண்பர் என்கிற அந்த பிம்பம், அந்த உருவாக்கம் உடைத்து போகும்படியாக, பாதிப்பு ஏற்படும்படியாக அவர்கள் இங்கே இயேசுவை நெருக்கடியில் அவர் தள்ளுகிறார்கள். இயேசு ஏற்கனவே மிக அழகாக சொல்லியிருக்கிறார், பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். முதலில் உங்கள் கண்களில் இருந்து மரக்கட்டையை எடுத்தெறியுங்கள், அதன் பின் உங்கள் சகோதரர் சகோதரியின் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்க உங்கள் கண் தெளிவாய் தெரியும் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். ஆகவே இயேசுனுடைய இந்த போதனையை அவர்கள் உள்வாங்காமல் அவர்கள் வந்து இயேசுவை இங்கே நெருக்கடி கொடுப்பதனை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இயேசு இந்த பிரச்சனையை எவ்வாறு கையாளுகிறார் என்பது நமக்கு பாடமாக அமைகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனையிலே நம்முடைய தகைமை எப்படி வெளிப்படுகிறது என்பதில் தான் ஒரு மனிதனுடைய பண்பானது ஒளிரும்.
சிலர் இருக்கிறார்கள், ஒரு சின்ன பிரச்சனையை ஊதி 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 பெருசாக்கி விடுவார்கள். சிலர் இருக்கிறார்கள், பெரிய பிரச்சனையாக இருக்கும், ஒரு பலூனை ஒரு ஊசியை கொண்டு குத்துவதைப் போல டப் என்று உடைத்து போட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விடுவார்கள். ஆகவே ஒரு பிரச்சனையை நாம் எப்படி கையாளுகிறோம் என்பதில் தான் ஒருவருடைய தகைமை வெளிப்படும். இயேசு ஒரு மாபெரும் ஆளுமை, இயேசு ஒரு மாபெரும் தலைவர், இயேசு ஒரு தன்னிகர் இல்லா தலைவர். அவருக்கு எந்த பிரச்சனையும் அவரால் எளிதாக செயல்பட்டு விட முடியும். அப்படிப்பட்ட தன்மையிலே ஆண்டவர் இயேசு இந்த பிரச்சனையை சிறப்பாக கையாளுவதனை நாம் பார்க்கின்றோம். நற்செய்தி நூலை நீங்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும். இயேசுவிடத்தில் அவர் மேல் குற்றம் ஏதாவது சுமத்த வேண்டும் என்பதற்காக இவ்வாறு கேட்டு இயேசுவை சோதித்தார்கள் என்று பார்க்கிறோம். இயேசு குனிந்து விரலால் தரையில் எழுதி கொண்டிருந்தார் என்கிற குறிப்பு இங்கேதான் வருகிறது. என்னுடைய இறையியல் பேராசிரியர் கிறிஸ்தியல் எனக்கு கற்றுத்தந்த மாமேதை இறையியல் அறிஞர் தந்தை மறைந்த லூருசாமி இயேசுவை அவர்கள் அழகாக சொல்வார்கள், இந்த ஓரிடத்தில்தான் இயேசுவுக்கு எழுதத் தெரியும் என்கிற குறிப்பினை நாம் பார்க்கிறோம். இயேசு ஒரு தற்குறி அல்ல, இயேசு வாசிக்க தெரிந்தவர் என்பது நாம் லூக்கா நற்செய்தி 4:16 அவர் தொழுகை கூடத்திலே வாசிக்க எழுந்து வாசித்ததை எல்லாரும் கேட்டு வியப்புற்றதை நாம் பார்க்கிறோம். அவருக்கு பேச தெரிந்தவர், எழுத தெரிந்தவர் என்பதும் நமக்கு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் ஒரு தற்குறி அல்ல என்று இதை வைத்து இயேசுனுடைய மாண்பை அவர் சொல்லுவார். மேலும் இந்த இடத்திலே அவர் எங்களுக்கு பாடம் நடத்துகிற பொழுது சொன்ன அந்த குறிப்பு இன்னும் மனதில் பசுமையாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை அப்படியே ஏதோ ஒரு தனி நிகழ்ச்சி என்று நாம் பார்த்து விடக்கூடாது. இந்த நிகழ்ச்சியை பழைய ஏற்பாட்டிலே தானியேல் கையாண்ட சூசானா எனப்படுகிற பெண்ணின் மீது சுமத்தப்பட்ட விபச்சார குற்றத்தை பின்னணியாக வைத்து நாம் பார்க்க வேண்டும். பேரறிஞர் ரைமண்ட் பிரவுனும் அதனை அழகாக குறிப்பிடுகிறார். அந்த கதைக்கும் இந்த கதைக்கும் நிறைய ஒத்துப்போகிற செய்திகள், வார்த்தைகள், வார்த்தை பிரயோகங்கள் இருக்கின்றன என்பதனை அவர் குறிப்பிடுகிறார். ஆழமாக படிக்கிற பொழுது அதை நாம் பார்க்கலாம். ஒரு மறையுரையிலே நாம் இதை சுருக்கமாக தொட்டுவிட்டுத்தான் போக முடியும். ஆனால் எங்கும் காணாத ஒரு குறிப்பினை என்னுடைய பேராசிரியர் லூர்சாமி அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஒரு மனிதனுடைய நதி மூலம், ரிஷி மூலம் மிகவும் முக்கியம். இயேசுனுடைய ஊற்று, இயேசுனுடைய மூலம் எது என்று நாம் கேட்கிற பொழுது ஒத்தமை நற்செய்தி நூல்கள் அவருடைய மூலம் வந்து யோசேப்பு, மரியா என்று நமக்கு சுட்டுகின்றன. யார் இவர், யார் இந்த இயேசு என்கிற கேள்வி வருகிற பொழுது, இவர் தச்சனின் மகன் அல்லவா, சூசையின் மகன் அல்லவா, நாசரேத்திலிருந்து வருகிறவர் அல்லவா, இவருடைய சகோதர சகோதரிகள் நமக்கு தெரியும் அல்லவா என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இவருடைய நதி மூல ரிஷி மூலத்தை நாம் பார்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னுடைய பெற்றோரால் தாக்கம் பெற்றிருப்பார்கள். இயேசு வளர வளர ஞானத்தில், அறிவில், உடல் வளர்ச்சியில் வளர்ந்தார் என்று லூக்கா குறிப்பிடுகிறாரே, அவருடைய பெற்றோர் தங்கள் வாழ்க்கையில் சந்தித்த சவால்கள், அதை வெற்றி கொண்ட விதங்கள், அவை இயேசுவை நிச்சயமாக பாதித்திருக்கும். நாம் தொடக்கத்தில் அறிகிறோம், மரியா வந்து தன் வயிற்றில் கருவை சுமந்திருக்கிறார். அவர் மீது இப்படிப்பட்ட ஒரு உபச்சார பட்டம் சுமத்தப்படுகிறது. அவர் ஆணின் துணை இல்லாமல் கரு உண்டாகி இருக்கிறார், கணவரோடு சேராமல் அவர் கருவுற்றிருக்கிறார் என்கிற பட்டம் சுமத்தப்படுகிறது. இது யோசேப்பினுடைய காதுகளில் வந்து விழுகிறது. மத்தேயு நற்செய்தி முதலாம் அதிகாரத்தில் இந்த நிகழ்ச்சி நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த நிகழ்ச்சியை எப்படி கையாளுவது என்று அவர் யோசிக்கிறார். அவர் உடனே எடுத்தேன் கவிழ்த்தேன், சட்டத்தின்படி கல்லறிந்தேன் கொன்றேன், இந்த குடும்பத்தை அவமானத்திற்கு உள்ளாக்கினேன் என்று அவர் நிறுத்திவிடவில்லை. மாறாக அவர் ஞானத்தோடு கையாளுகிறார். அந்த ஞானம், அந்த வளர்ப்பு தந்தை யோசேப்பினுடைய ஞானம் இயேசுவை இப்பொழுது தொற்றிக் கொள்ளுகிறது. அவர் ஒரு மனிதனாக இந்த பண்பிலிருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு இந்த பெண்ணுக்கு அவர் இரக்கம் காட்டுவதனை நாம் பார்க்க முடிகிறது என்று சொல்லுவார் அருட்தந்தை லூர்துசாமி அவர்கள். ஆம், அதில் ஆழ்ந்த உண்மை இருக்கிறது. அதில் அந்த பிரச்சனை கையாளுகிற விதத்திலே அந்த பொருத்தம் அழகாக சேர்ந்து செல்லுகிறது. ஞானத்தோடு அந்த உண்மையினை நாம் இங்கே கண்டுபிடிக்க முடியும். அதை போல மரியாளிடமிருந்தும் இயேசு கற்றுக்கொண்டார். இதோ வருகிறேன் உம் திருவுளம் நிறைவேற்ற என்று இயேசு சொல்லுவதாக எபிரேயர் திருமுகத்திலே வருமே. இங்கே நாம் பார்க்கிறோம், இதோ உமது அடிமை என்று மரியாள் சொல்லுகிறாளே, அதெல்லாம் முற்றிலுமாக கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை, அவரிடத்திலே சரணாகதி அடைந்து விட வேண்டும் என்று இயேசு இங்கே கற்றுக்கொள்ளுகிறார் என்று சொல்லுகிறார்கள். அப்படி இந்த பிரச்சனையை அவர் கையாள கற்றுக்கொண்டார். நாம் எரேமியா 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே பார்க்கின்றோம். யார் யார் ஆண்டவரை விட்டு விலகிச் செல்கிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் அல்லது அவர்களுடைய தண்டனைகள், அவர்களை பற்றிய தீர்ப்புகள் இந்த பூமியிலே எழுதி வைக்கப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. அது இங்கு ஒரு அடையாளமாக பல அறிஞர்கள் எடுத்துக்கொண்டு, ஆகவே இங்கு அவை எழுதப்படுகின்றன என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன எழுதினார்கள்? தொடக்கம் முதலே இதில் அறிஞர்கள் பல மாற்றுப்பட்ட கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள். தொடக்கம் முதலே சொல்லப்பட்ட ஒரு கருத்து என்னவென்றால், தந்தை ரைமண்ட் பிரவுன் தன்னுடைய நூலிலே அவர் சொல்லுகிறார், அவர் பாவங்களை எழுதினார் என்று நிறைய பேர் கருதினார்கள். ஆமா, அதாவது புனித ஜெரோம் அவர் தான் இதை தொடங்கி வைக்கிறார். Back to Jerome, which has found its way into the 10th century Armenian Gospel manuscript, is that he wrote the sins of the accusers. ஆகவே இந்த ஒரு குற்றச்சாட்டினை அவர்கள் எல்லாரும் நிறைய பேர் சொல்லுகிறார்கள். ஆனால் சிலர் மாற்று கருத்து சொல்லுகிறார்கள். ரோமை அரசாங்கத்திலே தீர்ப்பு வழங்குகிற பொழுது முதலில் அதை எழுதுவார்கள், பிறகு வாசிப்பார்கள். ஆகவே இயேசு என்ன தீர்ப்பு வழங்கப் போகிறேன் என்பதனை அவர் இங்கே எழுதுகிறார். அதை இந்த எழுதத் தெரிந்த வாசிக்க தெரிந்த மறைநூல் அறிஞர் பரிசேயர் அவர்கள் பார்க்கிறார்கள். ஆகவே வசனம் 11, அவர்கள் அந்த இடத்தை விட்டு ஓட்டம் பிடிக்கிறார்கள், ஒருவர் ஒருவராக கலைந்து போய் விடுகிறார்கள் என்கிற குறிப்பானது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். வேறு கருத்துகளும் சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசு குனிந்து எழுதினார். நல்ல வேளை தாள் எழுதல, வேற எதிலையும் எழுதி வைக்கவில்லை. இல்லை என்றால் அதை வைத்து இன்றைக்கு திருத்தலங்களை உண்டாக்கி கொண்டிருந்திருப்பார்கள். அவையெல்லாம் அழிந்து போய்விட்டன. ஆனால் அவருடைய இந்த போதனை, அவருடைய இந்த அணுகுமுறை, அவருடைய இந்த கண்ணோட்டம் அழுத்தம் பெறுகிறது.
மிகச்சிறந்த அழுத்தம் நமக்கு பெறுகிறது. தவக்காலத்தின் கடைசி வாரங்களில் இருக்கின்ற நமக்கு கடவுளுடைய இரக்கம் என்றால் என்ன, கடவுளுடைய மன்னிப்பு என்றால் என்ன, கடவுள் தருகிற புது வாழ்வு என்றால் என்ன, கடவுள் நம்மை எப்படி எப்படியெல்லாம் புதுப்பிப்பார் என்பதனை ரசித்து ருசித்து பார்க்கும்படியாக இது நமக்கு சொல்லித் தருகிறது. கடவுள் பாவிகளை அவர் உற்சாகப்படுத்துவதில்லை, ஆனால் பாவிகளை அவர் மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார். பாவத்தை வெறுக்கிறவர் பாவிகளை வரவேற்கிறார். பாவிகளுக்கு புது வாழ்வு, இன்னொரு வாய்ப்பினை அவர் கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கின்றோம். இங்கே திருப்பு முனையாய் அமைந்த இடம் என்னவென்றால் வசனம் 7. வசனம் 7லே உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல்லெறியட்டும் என்று இயேசு அவர்களுக்கு சொல்லுகிறார். விடுதலை பயணம் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இதை குறித்து நமக்கு சொல்லுகிறது. கல்லால் எரிதலை குறித்து சொல்லுகிறது. அதாவது நாம் தீர்ப்பு வழங்குவதற்கு முன்பாக நம்மை உள்ளாய்வு செய்ய வேண்டும். ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம், ஒரு விரல் அடுத்தவரை சுட்டி காட்டுகிறது என்றால் நாம் மற்ற விரல்கள் முன் நம்மை சுட்டி காட்டுகின்றன. ஆகவே 1க்கு 3 நம்மை சுட்டி காட்டுவதை நாம் உணர்ந்தவர்களாக நாம் நம்மை ஒரு இன்ட்ராஸ்பெக்டிவ், நம்மை உள்ளாய்வு செய்தல் வேண்டும். அந்த ஒரு கருத்தினை இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். அதனுடைய முடிவு என்ன நாம் பார்க்கிறோம். ஒருவர் ஒருவராக, பெரியவர் தொடங்கி சிறியவர் ஈடாக அனைவரும் அந்த இடத்தை விட்டு கலைந்து சென்று விடுகின்றார்கள் என்கிற ஒரு கருத்தினை பார்க்கிறோம். இந்த வசனத்தை வைத்துக்கொண்டு கொஞ்சம் நெருடலான ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன். மறையுரையில் சொல்வதற்கல்ல, ஆனால் தெரிந்து கொள்வதற்காக. The Last Temptation of Jesus Christ என்று திருச்சபை தடை செய்த ஒரு நாவல் உண்டு, ஒரு புதினம் உண்டு. ஒரு கிரேக்க எழுத்தாளர், அவர் கிரேக்க அடிப்படையை வைத்து பலஸ்தீன, எருசலேம், யூத மரபுகளை தாண்டியதாக கிரேக்க தத்துவங்கள், கிரேக்க கோட்பாடுகளை வைத்து ஒரு நாவல் எழுதியிருந்தார். பிறகு அது திரைப்படமாக வெளிவந்தது. திரைப்படமாக வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. திருச்சபை தடை செய்த ஒரு புத்தகம்தான். ஆனாலும் தெரிந்து கொள்வது நல்லது. அதிலே இந்த கிரேக்கத்துல என்ன அப்படின்னா, நிறைய காதல் தேவதைகள் இருப்பார்கள், காதல் கோயில்கள் இருக்கும். அங்கே நிறைய தேவதாசிகள் இருப்பார்கள். கோயிலுக்கு சென்று சாமிக்கு பூஜை செய்வது என்பது அங்குள்ள தேவதாசியோடு போய் உடல் தொடர்பு வைத்து அவர்களுக்கு காணிக்கை கொடுத்து விட்டு வருவதாகும். அது நமக்கு உடலுக்கு கிளர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அது ஒரு சமய வழிபாடாகவே கருதப்பட்டது. ஆகவேதான் பைபிள் பல இடங்களில் அவர்கள் விபச்சாரம் செய்தார்கள் என்று சொல்லுகிறது. விபச்சாரம் என்பது கடவுளை மறந்துவிட்டு இத்தகைய இந்த பிற இனத்து வழிபாட்டில் போய் மாற்றிக்கொள்வது, அதைத்தான் மறைமுகமாக சொல்லிக்கொண்டே இருக்கும். அதை அந்த புனைவிலும் அந்த திரைப்படத்திலும் அப்பட்டமாக காட்டியிருப்பார்கள். அப்படி ஒரு பழக்கம் எருசலேமில் இருந்ததாக நமக்கு எந்த மரபுகளிலும் கிடையாது. ஆனால் இந்த கதையில் இந்த கிரேக்க தேவதைகள் கோயில்களில் இருக்கக்கூடிய மரபை எடுத்துக்கொண்டு வந்து எருசலேம் கோவிலிலும் இப்படிப்பட்ட ஒரு விபச்சார விடுதி இருந்தது என்பதாக அந்த கதை ஆசிரியர் காண்பித்திருப்பார். அவர் இதை இந்த வசனத்திற்கு கற்பனையில் திரைக்கதை வசனம் எழுதுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார், அங்கு அந்த விபச்சார விடுதி இருந்தது. இயேசு மக்கள் யார், மக்கள் என்ன செய்கிறார்கள், அவருடைய பாவங்கள் என்ன, பலவீனங்கள் என்ன, குற்றங்கள் என்ன, குறைபாடுகள் என்ன, எல்லாற்றையும் அறிய விரும்புகிறார். ஆகவே தெருக்களில் இறங்கி நடக்கிறார். அப்படிப்பட்டவர் அந்த விபச்சார விடுதிக்கும் அவர் விஜயம் செய்கிறார். அங்கே போகிறார். அங்கே இருக்கிற ஒவ்வொருவராக பார்க்கிறார். இப்பொழுது அவருக்கு வாய்ப்பு வருகிறது இந்த பெண்ணோடு போய் உடல் தொடர்பு கொள்வதற்கு. அவர் அதை மறுத்து விடுகிறார். தெளிவாக அதை அவர் காண்பித்திருப்பார். ஒவ்வொரு பெண்ணாக ஒருவர் போய் அவர் உடல் தொடர்பிலே பாவம் செய்து விட்டு போவார்கள். இப்பொழுது கடைசியாக அவர் இருப்பார். அந்த பெண் அவரை வா என்று அழைப்பாள். அவருக்கு அவரை முன்னதாகவே தெரிந்திருக்கும். அவள்தான் மரியா மக்தலேனா என்பது போல அந்த கதை ஓடிக்கொண்டிருக்கும். அதெல்லாம் விவிலியத்திற்கு முரணான ஒன்று. ஆனால் அவர் அப்பொழுது மறுத்து விடுவார். நான் இதை செய்ய மாட்டேன் என்று அவர் மறுத்து விடுவார். ஏனென்றால் அந்த பாவத்தில் அவர் விழமாட்டார். ஆனால் இதை வைத்துக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற பொழுது, நான் அதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன், வருகிற பொழுது அவர்கள் ஒவ்வொருவரும் செய்த பாவங்கள், தவறுகள், குற்றங்கள், குறைகள் அத்தனையும் இயேசுவுக்கு அத்துப்படி. ஆகவே குனிந்து எழுதி கொண்டிருந்தார், ஒருவருடைய வண்டவாளத்தின் தண்டவாளம் ஏற்றி கொண்டிருந்தார் என்று சொல்லுகிற அந்த பகுதி ரொம்ப பொருத்தமாக அங்கு காட்டப்பட்டிருக்கும். ஆனால் இதையெல்லாம் ஒரு கற்பனை தான். அங்கு நடந்தது என்ன என்பது நமக்கு தெரியாது. இங்கே ஆணும் பெண்ணும் தான் பாவத்தை செய்து விழுந்திருக்க வேண்டும். அந்த பெண் ஆண் என்ன ஆனான் என்று தெரியவில்லை. ரைமண்ட் பிரவுன் தன்னுடைய கதையிலே, தன்னுடைய விளக்க உரையிலே அவர் சொல்லிக் கொண்டு போகிறார். ஒருவேளை இவள் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிற பெண்ணாக இருந்திருக்க வேண்டும், கணவனுக்கு துரோகத்தை இழைத்திருக்க வேண்டும், கணவனே இவளை கொண்டு வந்து இங்கே இந்த குற்றச்சாட்டில் நிறுத்தி இருக்க வேண்டும். ஆகவே இது கணவனுக்கு என்ன தண்டனை என்று சட்டம் சொல்லுவதில்லை, மனைவிதான் பாவம் செய்த சட்டம் என்று சொல்லுகிறது என்றெல்லாம் அதற்குள்ளாக சென்று நிறைய அவர்கள் ஆய்வு செய்கிறார்கள். ஆனால் இங்கே என்ன, ஒவ்வொருவருடைய வண்டவாளமும் தண்டவாளம் ஏறுகிற பொழுது அவர்கள் ஒவ்வொருவரும் அந்த இடத்தை அவர்கள் காலி செய்துவிட்டு அவர்கள் ஓடி போகிறார்கள். இறுதியில் வசனம் 10, 11 பார்க்கிறோம். இயேசுவும் அந்த பெண்மணியும் மாத்திரம் நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே இயேசு ஒருவரே அவருக்கு தீர்ப்பிட அவர் அதிகாரியாக, ஆளுநராக, நடுவராக அவர் இருக்க முடிகிறது. ஆனாலும் இயேசு அந்த பெண்ணை பார்த்து அழகாக சொல்லிவிடுகிறார், நான் உனக்கு தீர்ப்பிட மாட்டேன் என்று அவர் அழகாக சொல்லிவிடுகிறார். அதுதான் இந்த கதையினுடைய திருப்பு முனை, இந்த கதையினுடைய மிக முக்கியமான ஒன்று. நானும் தீர்ப்பளிக்கவில்லை என்று. யாரும் அவர்கள் எங்கே நீ குற்றவாளி என்று ஒருவரும் தீர்ப்பிடவில்லையா?
இங்கே நாம் பார்க்க வேண்டும், யூத வழக்கம் என்னவென்றால், ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னாலும் கூட ஒரு போதகரிடத்திலே, ஒரு இறைவாக்கினரிடத்திலே, சபையினுடைய ஒரு பெரிய ஊழியரிடத்திலே சென்று அவர்கள் அந்த தீர்ப்பை உறுதி செய்ய வேண்டும். அப்படியாக இவர்கள் இயேசுவை ஒரு இறைவாக்கினராக, ஒரு போதகராக, ஒரு நடுவரை போல அவரிடத்திலே இறுதி ஆலோசனைகளை கேட்பதற்காக அவர்கள் வருகிறார்கள். ஆகவே இயேசுவிடத்தில் அவர்கள் கேட்கிறார், இயேசுவிடத்தில் கேட்கிறார், அவர்கள் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்கிறார். ஒருவேளை இவரிடத்திலே முதலில் வந்தார்களா, இல்லை எல்லாம் தீர்ப்பிட்டு விட்டு கடைசியாக வந்தார்களா தெரியவில்லை. இப்பொழுது அவர்கள் கல்லால் எரிகிற ஒரு நிலை அங்கே வரவில்லை என்பது தெரிகிறது. ஆகவே நானும் தீர்ப்பளிக்கவில்லை, நீ போகலாம் என்று சொல்லிவிட்டு அவருக்கு அவர் மறுவாழ்வு கொடுக்கிறார், புது வாழ்வு கொடுக்கிறார், ரட்சிப்பு மீட்பு கொடுக்கிறார். இனி பாவம் செய்யாதீர், நீர் போகலாம் என்று அவர் சொல்லுவதுதான் அங்கே மிக அழகாக இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. அன்புமிக்கவர்களே, இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம் கடவுளுடைய இரக்கம், உண்மை தன்மை, மன்னிப்பு இவை மேலோங்கி நிற்கிறது, இவை மேலோங்கி நிற்கிறது. இன்றைய முதல் வாசகத்தில் ஒரு குறிப்பிட்ட வசனத்தை உங்களுக்கு குறிப்பிட்டேன். முற்காலத்தில் செய்ததை ஆண்டவர் மறந்து புதியன செய்ய போகிறார். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் நான் உங்களுக்கு குறிப்பிட்டேன், ஆண்டவர் புதியன செய்யும்படியாக உங்களை நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். ஆகவே நாம் எவ்வளவு பெரிய பாவிகளாய் இருந்தாலும் அவரிடத்திலே திரும்பி வர முடியும், புது வாழ்வு பெற முடியும். தவக்காலம் நிறைவுக்கு வரப்போகிறது. இந்த கட்டத்திலாவது நாம் மனம் மாறுவோம். கடவுளுடைய இரக்கம் என்ன என்பதனை நாம் கண்டுணர்வோம். அந்த இரக்கத்தைக்கு நாம் வாழ்வு கொடுப்போம். இந்த இடத்திலே நிறைவாக ஒரு வசனத்தை கோடிட்டு காட்டி நான் நிறைவு முடிவிக்க விரும்புகிறேன். பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் அழகாக சொல்லுகிறார். சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய இரக்கத்தை முன்னிட்டு உங்களை வேண்டுகிறேன். அவர் சொல்லுகிறார், கடவுளுடைய இரக்கத்தின் முகம் இயேசு கிறிஸ்து, கடவுளுடைய இரக்கத்தின் கண்ணாடி இயேசு கிறிஸ்து. அதை நாம் இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து விட்டோம். அந்த இரக்கத்தை முன்னிட்டு நான் உங்களை வேண்டுகிறேன். கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள், ஒப்பு கொடுங்கள், கையளியுங்கள். இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு. தவக்காலத்தில் வெளிப்புற சடங்குகள் அல்ல, உள்ளார்ந்த மனமாற்றம், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஏற்படுகிற அந்த ஒரு மாற்றம் அது தேவை. அதை நீங்கள் செய்யுங்கள். உலகத்தின் போக்கின்படி ஒழுகாதீர்கள். சட்டம், சம்பிரதாயம், மரபு, உங்களுக்கு இது எங்க குடும்ப வழக்கம், இப்படித்தான் எங்க பாரம்பரியம், இதெல்லாம் ஆகவே ஆகாது. ஆகவே உலகத்தின்படி நீங்கள் ஒழுகாதீர்கள். மாறாக உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாக.
அப்பொழுது கடவுளின் திருவுளம் எது என கண்டறிவீர்கள். நல்லது எது, உகந்தது எது, நிறைவானது எது என்பது உங்களுக்கு தெரியும். கடவுளுடைய திருச்சித்தத்தை கண்டறிந்து அதன்படி நடவுங்கள் என்று பவுலடியார் சொல்லுகிறார். இதைவிட முத்தாய்ப்பாக முடிவுரையாக வேறு ஏதாவது சொல்லிவிட முடியுமா? ஆகவே நாமும் நம்முடைய உள்ளத்தால் புதுப்பிக்கப்பட்டு இரக்கத்தை ஆடையாக கொண்டு கண்களிலும் கைகளிலும் நம்முடைய உறவுகளிலும் சொல்லிலும் செயலிலும் இரக்கத்திற்கு வடிவம் கொடுப்போம். அப்பொழுது இந்த தவக்காலம் நமக்கு பொருள் உள்ளதாக இருக்கும். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஆமென்.